ஏங்க, நீங்க என்ன ஒரே வார்த்தையில கோவப்பட வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் நான் தருவேன்.
ஆ?
நீங்க என்ன ஒரே வார்த்தையில கோவப்பட வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் நான் தருவேன்.
என்ன?
நீங்க என்ன ஒரே வார்த்தையில கோவப்பட வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் நான் தருவேன்.
புரியல.
நீங்க என்ன ஒரே வார்த்தையில கோவப்பட வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் நான் தருவேன்.
என்ன?
நீங்க என்ன ஒரே வார்த்தையில கோவப்பட வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் நான் தருவேன்.
என்னது?
ஏய், நான் சொல்றது புரியுதா இல்லையா?
பாவம் வந்துச்சா? குடு, இந்த 1000 ரூபாய் எனக்கு தான்.
ஐயோ, போச்சே என் காசு. ஏங்க, நான் திடீர்னு செத்து போயிட்டா நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்குவீங்கல்ல?
ஏய், அப்படிலாம் சொல்லாத புள்ள, உன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன்.
ஏங்க, சும்மா பேச்சுக்கு தாங்க. அப்படி நான் செத்து போயிட்டு நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் துணியெல்லாம் அவளுக்கே கொடுத்துருவீங்கல்ல?
ஏய் லூசு, நீ எலும்பா இருக்கிற, அவ கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிறா. உன் துணி அவளுக்கு எப்படி பத்தும்?
ஏங்க, உங்க போன் தொலைஞ்சிருச்சாமே?
ஆமாம்ல, தொலைஞ்சு போச்சு.
அப்போ உங்க சார்ஜர் எனக்கு கொடுக்குறீங்களா? சரி சரி, போன் காணாம போயிடுச்சுல, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல?
கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம்ல, வெளியே வந்து பாக்குறேன் என் பைக்கு காணோம்.
சரிங்க, நடந்தது நடந்து போச்சு. கோயிலுக்கு போய் சாமியாவது கும்பிட்டு வாங்க.
நீ சொன்ன மாதிரி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்து பாக்குறேன் என் செருப்பை காணோம்.
அடி மேல அடி விழுவுறதுன்னா இதானோ?
ஏண்டி, நல்ல பணக்கார வீட்டு மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி போயிருக்கலாம்ல. என்னை மாதிரி ஒரு பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு ஏன் இப்படி கஷ்டப்படுற?
யாரு பிச்சைக்காரன்? என் புருஷனா பிச்சைக்காரன்? இந்த உலகத்துல பெரிய கோடீஸ்வரனா அது என் புருஷன் தான். ஏக்கர் கணக்குல சொத்து வச்சிருக்கான் பாரு, அவனா பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. என்ன முழுக்க பொண்டாட்டியவே மனசுல வச்சிருக்க என் புருஷன் தான் எப்போதுமே எனக்கு கோடீஸ்வரன்.
உனக்கு இப்பவே ஏதாவது பண்ணணுமேனு என் மனசு துடிக்குதுடி.
ஒண்ணு வேணாம், 3 பரோட்டா மட்டும் போதும்.
அதுக்கு தாண்டி காசு இல்லாம உட்காந்துருக்கேன்.
பிச்சைக்காரன் முதேவி.
ஏம்பல, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன், பதில் சொல்லு.
கேளுங்க.
எல்லா மாசத்தோட ஒரு மாசத்துல மட்டும் மனுஷனுக்கு அதிகமா பசி எடுக்கும், அது என்ன மாசம்?
ஒரு மாசத்துல மட்டும் பசி எடுக்குமா? டெய்லியும் தான் பசி எடுக்கும், அது என்ன ஒரு மாசத்துல மட்டும் பசி எடுக்கும்?
ஒரு மாசத்துல மட்டும் மனுஷனுக்கு அதிகமா பசி எடுக்கும், தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
அவளுக்கு தெரியலையா? நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, உன் புருஷன் எங்க? ஆளையே பார்க்க முடியல.
எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டை, அதனாலதான் அவரை இப்ப தோட்டத்துல வச்சிருக்கேன்.
நான் இப்பதானே தோட்டத்துல இருந்து வரேன், ஆளை காணுமே.
தோண்டி பாருங்க, உள்ளதான் படுத்திருப்பாரு.
யோ, என்ன இங்க ஜாலியா உட்கார்ந்து போன் நோண்டிட்டு இருக்க? அங்க அடுப்படியில அவ்வளவு வேலை இருக்கு, வேலை செஞ்சு கொடுக்கலாம்ல.
ஏய், இந்த சேலையில் அழகா இருக்கப்ல.
அப்படியாங்க?
என் கண்ணே பட்டும் போல இருக்கு. முதல்ல போய் திருஷ்டி சுத்தி போடு. ஆமா, இந்த சேலை எங்க எடுத்த?
இங்க பக்கத்துல நம்மளுக்கு தெரிஞ்ச கடையில தாங்க.
சூப்பரா இருக்குப்புல. இதே மாதிரி இன்னும் 4 சேலை உனக்கு நான் எடுத்து தரேன்.
ஆ சரிங்க, நீங்க இங்கே இருங்க, என் வேலையெல்லாம் நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஏங்க, என் பேர்ல நீங்க லோன் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா?
ஆ இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
இல்லை, உங்க மேல நாளுக்கு நாள் இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டே போகுது, அதான்.
வர வர என்னால நீங்க அனுபவிக்கிற கஷ்டங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு மாமா. தயவு செஞ்சு நீங்க ஒரு சின்ன வீடு வச்சுக்கோங்க.
என்னடா சொல்ற? டேய் ஒரு நிமிஷம் இருடா, நான் இருடா கேட்டு பார்க்குறேன்டா, ஒரு நிமிஷம் இருடா. அம்மா தானா, உன்கிட்ட கொஞ்சம் காசு இருக்குமா?
காசா? என்கிட்டயா? நானே கையில ஒரு ரூபா காசு இல்லாம வீட்டுல சும்மா இருக்கேன்.
இல்லைம்மா, என் ஃப்ரெண்டு வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டானா, கொஞ்சம் ஏதோ செலவு காசு கேட்குறாங்க ஆஸ்பத்திரியில், எமர்ஜென்சி ஏதோ ஒன்று, அதான் கொஞ்சம் காசு இருந்தால் கொஞ்சம் கூட.
உங்க மேல சத்தியமா என்கிட்ட காசே இல்லைங்க. காசை கையில வச்சுக்கிட்டு உங்ககிட்ட போய் சொல்லுவேனா?
ஏய் ப்ளீஸ் கொஞ்சம் குடுறி.
இல்லைன்னு சொன்னா உனக்கு புரியாதா?
ஏய் வீட்டில் காசு இல்லையாண்டா, இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதாவது ட்ரை பண்ணி பார்க்கடா.
இன்ட்ரெஸ்டுக்கா? 50,000 வேணுமா 1 லட்சம் வேணுமா? டக்குனு சொல்லுங்க, வீட்டுல போய் எடுத்துட்டு வரேன்.
ஐயா தொர ஐயா தொர, இது சுயநல பூமி ஐயா தொர.
என்ன புடிச்ச வச்ச பிள்ளையார் மாதிரி நிக்கிறீங்க? சீக்கிரம் சொல்லுங்க, காசு வேணுமா வேணாமா? இருட்டிற போது நான் விளக்கு வச்ச பின்னாடி யாருக்கும் வட்டி காசு கொடுக்கறது இல்ல.
ஐயா தொர ஐயா தொர, நீ சூனில கைதி ஐயா தொர.
அண்ணா
என்ன
வெளியே போயிட்டு வந்துடுறேன்,
எங்க போற?
ஃப்ரெண்ட்ஸ் கூடமா வெளியில.
போயிட்டு எப்ப வருவ?
ஏய் ஏய், நீங்க என்ன ரொம்ப அழகா இருக்க, இப்போ கொஞ்சம் சுமாரா இருக்க.
அப்ப எப்பங்க ரொம்ப அழகா இருப்பேன்?
உன் இதழ்கள் இரண்டும் மூடி இருக்கும் பொழுது நீ பார்க்க அப்படியே தேவதை மாதிரி ரொம்ப அழகா, ஏஞ்சல், அந்த தேவர் குளத்துல ஏஞ்சல் வருமா, ஏஞ்சல் அந்த மாதிரி அழகா இருக்குமா?
அழகா இருக்கேனா?
ஊரா இருக்குமா?
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி.